வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்துள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நாட்டில் சாலை மற்றும் போக்குவரத்து உட்கட்டமைப்பு உலகத்தரம் வாய்ந்ததாக மாறி வருவதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். தமிழகத்திலிருந்து கடந்த ஆண்டு 1146 கோடி ரூபாய் மதிப்பிலான கைத்தறி பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சிக் காலத்தில் தொடங்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கிடப்பில் போட்டுவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி தொடக்க சுற்றில் வெற்றி பெற்றார். இனி விரிவான செய்திகள். வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்துள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இத்தகைய குற்றச்சாட்டுகள் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் குற்றச்சாட்டுகள் என்று ஆணையம் கூறியுள்ளது. தன்னுடைய புகார்கள் உண்மை என்று திரு ராகுல்காந்தி கருதினால் தேர்தல் விதியின்படி சத்தியப்பிரமாணத்தில் கையெழுத்திட வேண்டும் என்றும் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. வாக்காளர் பட்டியல் விஷயத்தில் அபத்தமான முடிவுகளுக்கு வருவதையும் நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதையும் அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தேர்தல்களை நடத்துவதில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் நேர்மை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி எழுப்பியுள்ள கேள்விகள் அர்த்தமற்றவை என்று பிஜேபி கூறியுள்ளது. புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு சம்பித் பாத்ரா, அரசியல் சாசன அமைப்புகள் மீது திரு ராகுல்காந்தி குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது இது முதன்முறை அல்ல என்றும் இதற்கு முன்பும் அவர் இவ்வாறு கூறியிருப்பதாகவும் தெரிவித்தார். சட்டமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற மாநிலங்களில் தேர்தல் ஆணையத்தின் மீது இத்தகைய குற்றச்சாட்டுகளை அக்கட்சி எழுப்பவில்லை என்றும் திரு சம்பித் பாத்ரா சுட்டிக்காட்டினார். நாட்டில் சாலை மற்றும் போக்குவரத்து உட்கட்டமைப்பு உலகத்தரம் வாய்ந்ததாக மாறி வருவதாகவும் இதன் விளைவாக பயண நேரம் குறைந்து சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவதாகவும் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற இந்திய கட்டுமான இயந்திர உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் 75வது ஆண்டு விழாவில் பேசிய அவர், இந்திய கட்டுமானத்துறை ஜப்பானை முந்தியுள்ளதாக கூறினார். உலகில் கட்டுமான இயந்திரங்களை உற்பத்தி செய்வதில் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக இந்தியா மாறியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். சாலை கட்டுமான தரத்தில் சமரசம் கொள்வதில்லை என்பதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாகவும் தவறிழைக்கும் ஒப்பந்ததாரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். சாலைகளில் உலகத் தரத்தில் பராமரிப்பதிலும் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாகவும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். தமிழகத்திலிருந்து கடந்த ஆண்டு 1146 கோடி ரூபாய் மதிப்பிலான கைத்தறிப் பொருட்கள் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தேசிய கைத்தறி நாள் விழாவை முன்னிட்டு சென்னையில் நேற்று கைத்தறி கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், காஞ்சிபுரம் பட்டுப்புடவைகள், கோவை போரா காட்டன் புடவைகள், பவானி ஜமக்காளம், மதுரை சுங்குடி புடவை உள்ளிட்ட 10 கைத்தறி பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளதாக கூறினார். கைகளால் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு எப்போதும் சந்தை வாய்ப்புகள் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இலவச வேட்டி சேலை மற்றும் பள்ளிக் குழந்தைகளுக்கான சீருடைகளை தயாரிக்கும் பணி கைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்படுவதால் அவர்களின் வாழ்வாதாரத்தை அரசு பாதுகாத்து வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த ஆண்டு நெசவாளர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட 3 கோடியே 54 லட்சம் வேட்டி சேலைகளுக்கு நிலுவைத் தொகையுடன் சேர்த்து அவர்களுக்கான தொகையை அரசு வழங்கியுள்ளது என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆடித்தபசை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் நேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முக்கிய நிகழ்வான சிவபெருமான் கோமதி அம்மனுக்கு சங்கர நாராயணராக காட்சியளிக்கும் அரிய நிகழ்வு நேற்று நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் விளையக்கூடிய பருத்தி மற்றும் நவதானியங்களை தூவி நேர்த்திக்கடன் செலுத்தினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
கடந்த ஆட்சிக் காலத்தில் தொடங்கப்பட்ட அம்மா மினி கிளினிக் உட்பட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கிடப்பில் போட்டுவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் 10 ஆண்டுகளில் 254 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் திறக்கப்பட்டதாகவும் 168 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தரம் உயர்த்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளை கடந்த 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே உள்ள நிலையில் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளது என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டினார். நீலகிரி மாவட்டத்தில் சமீப காலமாக குடியிருப்பு பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் பொதுமக்களின் உயிருக்கும் விவசாயிகளின் பயிர்களுக்கும் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க வனத்துறையினர் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கூடலூர் வனக்கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் காட்டு யானைகளால் விவசாய பயிர்களுக்கும் பொதுமக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுவதை தடுக்க பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 10 நபர்களை கொண்ட அதிவிரைவு குழு, 91 நபர்களை கொண்ட காவலர்கள் குழு, மனித வனவிலங்கு மோதல் அதிகமுள்ள பகுதிகளில் கூடுதலாக 7 காவலர்கள் குழு, ஆறு நபர்களை கொண்ட வேட்டை தடுப்பு காவலர்கள் குழு மற்றும் வனத்துறை களப்பணியாளர்களை கொண்ட சிறப்பு குழுவினர் இணைந்து 24 மணி நேரமும் யானைகளின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து ஊருக்குள் வரும் யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் திருப்பி அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காட்டு யானைகள் மக்களின் வசிப்பிட பகுதிகளுக்கு அருகே வரும்பொழுது தகவல் தெரிவிக்க 24 மணி நேரமும் செயல்படும் வகையில் தொலைபேசி எண்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வாட்ஸ்அப் குழு அமைக்கப்பட்டு அதன் மூலம் வனவிலங்குகளின் நடமாட்டம் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. யானைகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க தானியங்கி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இரவு பகலாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை நிகழ்ந்த சாலை விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். சின்னசேலத்திலிருந்து பழங்களை ஏற்றி வந்த வாகனம் முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இருவரிச் செய்திகள். காசாவில் ரகசிய ஏவுகணை ஏவுதளத்தை இஸ்ரேல் பாதுகாப்புப் படையினர் அழித்துள்ளனர். இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை குறைக்காத பட்சத்தில் இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுக்கள் நடத்தப்பட மாட்டாது என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் உதம்பூரில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்கள் 18 பேரை இந்திய விமானப்படையினர் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அப்பகுதிக்கு மருத்துவக் குழுவினர் விரைந்துள்ளனர். பெங்களூரு லால்பாக் பூங்காவில் சுதந்திர விழா மலர் கண்காட்சியை அம்மாநில முதலமைச்சர் திரு சித்தராமையா நேற்று தொடங்கி வைத்தார். வேளாண் பொறியியல் துறையின் சார்பில் வேளாண் இயந்திரங்கள், உபகரணங்கள் செயல்பாடு மற்றும் பராமரிப்பு குறித்த விழிப்புணர்வு முகாமை மாநில அமைச்சர் திரு முத்துசாமி கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இளம் நுகர்வோருக்கான விழிப்புணர்வு என்ற தலைப்பில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பரிசுகளை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் கபிலர் மலை பகுதியில் மகளிர் சுயஉதவிக் குழுவினர் உற்பத்திப் பொருட்களை ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜூன் எரிகேசி, ஜெர்மனியின் வின்சென்ட் கெய்மர் ஆகியோர் தொடக்க சுற்றில் வெற்றி பெற்றனர். உலக தரவரிசையில் ஐந்தாம் இடத்தில் உள்ள அர்ஜுன் எரிகேசி 1-0 என்ற புள்ளிக்கணக்கில் அமெரிக்காவின் கிராண்ட் மாஸ்டர் அவண்டரை வென்றார். ஜெர்மனியின் வின்சென்ட் கெய்மர் 1-0 என்ற புள்ளிக்கணக்கில் இந்தியாவின் இளம் வீரர் நிஹால் சரீனை வென்றார். பிரணவ், கார்த்திகேயன் முரளி ஆகியோருக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. அனீஷ் கிரி, அமெரிக்காவின் ராய் ராப்சன் இடையேயான ஆட்டமும் டிராவில் முடிவடைந்தது. துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முகமதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி 3-0 என்ற கோல் கணக்கில் எல்லை பாதுகாப்புப் படை அணியை வென்றது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இப்போட்டியில் எல்லை பாதுகாப்புப் படை அணியினர் பலமுறை முயன்றும் அவர்களது கோல் வாய்ப்புகளை முகமதன் அணியினர் தடுத்தனர்.
தாய்லாந்தில் நடைபெற்று வரும் 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவிற்கு 12 பதக்கங்கள் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. மகளிர் பிரிவில் ஏற்கனவே ஏழு பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ள நிலையில், ஆடவர் பிரிவில் ஐந்து பேர் அரையிறுதிக்கு முன்னேறி பதக்க வாய்ப்பை உறுதிப்படுத்தியுள்ளனர். 22 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை போட்டியும் இந்த போட்டியுடன் இணைந்து நடத்தப்படுகிறது. அதில் இந்திய அணியினர் 13 பதக்கங்களை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆடவர் பிரிவில் ஐந்து பேர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்துள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நாட்டில் சாலை மற்றும் போக்குவரத்து உட்கட்டமைப்பு உலகத்தரம் வாய்ந்ததாக மாறி வருவதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். தமிழகத்திலிருந்து கடந்த ஆண்டு 1146 கோடி ரூபாய் மதிப்பிலான கைத்தறிப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சிக் காலத்தில் தொடங்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கிடப்பில் போட்டுவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி தொடக்க சுற்றில் வெற்றி பெற்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.